நான் சொல்ல போகிற விஷயத்தை சொல்லுகிறேன். இவர்கள் இப்படி நாற்பது வருடங்கள் பிரயாணித்து எரிகோவுக்கு வந்து விட்டார்கள். இப்போ பிசாசுக்கு வெட்கமான இன்னும் ஒரு விஷயத்தை நான் சொல்ல போகிறேன். எரிகோவுக்கு வந்து விட்டார்கள். உங்களுக்கு இந்த சம்பவம் தெரியும். வேவுகாரர்களை அனுப்பும் பொழுது அந்த வேவுகாரர்கள் இரண்டு பேரும் உள்ளே வந்திருக்கிறார்கள் என்று எரிகோவின் மன்னன் மன்னன் கேள்விப்படுகிறான். அவர்களை பிடிக்க அவன் சேனையை அனுப்பும் பொழுது ஒரு பெண் அவர்களை காப்பாற்றுகிறார். யாரு? ராகாப். ரஹாப் என்கின்ற ஒரு வேசி, ராகாப். பாருங்கள், இதுல என்ன குழப்பம் என்றால், அந்த ராகாப் யார்? முழுக்க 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 பிசாசினால். சும்மாவே அவள் ஒரு எரிகோ வாசி என்றபடியினால் பாவி. அதிலும் அவள் ஒரு வேசி என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ பாவிகளிலும் படுபாவி, முழுக்க முழுக்க பிசாசு பிடித்தவளாய்த்தானே அவள் இருக்க வேண்டும். யோசியுங்கள். அந்த பிசாசு பிடித்த அந்த வேசியாகிய எரிகோ ராகாப் இரண்டு இஸ்ரவேல் ஒற்றர்களை தன் வீட்டில் மறைத்து வைத்திருந்தது பிசாசுக்கு தெரியாதா? எரிகோ மன்னனுக்கு தெரியாது, அது மனிதன். இப்போ இஸ்ரவேலர்களை அழிக்க வேண்டியது யார்? பிசாசு. போராடுகிறான் பயல், பாவம், எவ்வளவு சிரமப்படுகிறான் அழிக்க. அப்போ இப்போ அவனுடையவர்களாகிய எரிகோவினர் இந்த இரண்டு வேவகாரர்களை தேடுகிறார்கள். அவனுடையவளாகிய ராகாப் வீட்டிலே இவர்கள் வந்து ஒளிய வைக்கப்படுகிறார்கள். ஏன் அவனால் முடியாமல் போனது எரிகோவின் மன்னனுக்கு சொல்ல, பார்த்தாயா, ஐந்தாம் படை பெண் ஒருத்தி உன் தேசத்திலேயே இருக்கிறாள் என்று அவன் வந்து ராகாபினிடத்திலே அவர்களை வெளியே கொண்டு வா என்று சொல்லி ராகாபையும் கொன்று அந்த ஒற்றர்களையும் அழித்து பெரிய வேலை செய்திருக்க பிசாசால் முடியுமா முடியாதா? ஏன் முடியாமல் போனது? வீக், அவ்வளவு வீக். ஒரு சின்ன பொய்ய கண்டுபிடிக்க முடியல பயலுக்கு. பொய்க்கு பிதா எரிகோவினுடைய தெய்வம் அவன், ஆனால் முடியவில்லை. ஆகவே ஆங்காங்கே அவ்வப்போது சில நசுக்குதல்களை அவன் செய்தாலும் அவனுடைய மொக்கத்தனம், அவனுடைய முட்டாள்தனம், அவனுடைய இயலாமை அப்படியே வேதத்தில் இருக்கிறது.
அவனுடைய இயலாமை பாருங்கள். அவனுக்கு ராகாபை கண்டுபிடிக்க முடியவில்லை, ராகாப் செய்த வேலையை கண்டுபிடிக்க முடியவில்லை. ஆண்டவர் கொடுத்த பயங்கர விளையாட்டு என்ன தெரியுமா? பிசாசை வெட்க இன்று வரை வெட்கப்படுத்துகிறார். எப்படி இன்று வரை வெட்கப்படுத்துகிறார் என்று சொல்லவா? இப்போ பிசாசை பற்றி கொஞ்சம் பிசாசினுடைய சூழ்நிலையிலே இருந்து கொஞ்சம் யோசித்து பாருங்கள். நீங்கள் பிசாசாய் மாற வேண்டாம், அப்படி நான் சொல்லவில்லை. அந்த பிசாசினுடைய சூழ்நிலையில இருந்து கொஞ்சம் யோசித்து பாருங்கள். பிசாசுக்கு எப்படி இருந்திருக்கும்? எனக்கு உண்மையிலேயே தெரியவில்லை இவர் இவள் எப்படி பிசாசின் கண்ணை மறைத்தாள் என்று. ஏதோ ராகாப் அந்த இரண்டு ஒற்றர்களையும் காப்பாற்றி விட்டாள். கடைசியிலே அவர்கள் போனார்கள், யோசுவாவின் தலைமையிலே அவர்கள் வந்தார்கள், எரிகோவை சுற்றினார்கள், மதில் விழுந்தது. ராகாபும் அவள் வீட்டாரும் காப்பாற்றப்படுகிறார்கள். அவர்கள் மாத்திரம்தான் காப்பாற்றப்படுகிறார்கள். அவர்கள் காப்பாற்றப்பட்டதை பார்த்த பொழுது பிசாசுக்கு எரிச்சல் வந்திருக்குமா வந்திருக்காதா? இப்போ நாம் ரட்சிக்கப்பட்ட பொழுது பிசாசுக்கு எவ்வளவு ஒரு எரிச்சல் வரும். பிசாசை பற்றி Jesus வானவர் இப்படி சொல்லுகிறார். அசுத்த ஆவி ஒருவனை விட்டு புறப்படும் புறப்படும் பொழுது அது நிம்மதியாய் போகாதாம். அது போய் அலைந்து திரிந்து வறண்ட இடங்களிலெல்லாம் சுற்றி திரிந்து தான் விட்டு வந்த வீட்டை, அதாவது நம்மை பார்க்க திரும்பி வருமாம். அது சுத்திகரிக்கப்பட்டு பெருக்கி ஜோடிக்கப்பட்டு வெறுமையாய் இருந்தால் தனியாய் வராதாம், போய் இன்னும் ஏழு பிசாசுகளையும் கூட்டிக் கொண்டு வந்து உட்காருமாம். இதன் அடிப்படையிலே கொஞ்சம் எரிகோவை கற்பனை பண்ணுங்கள். பிசாசு இந்த இவையெல்லாம் நடந்த பிறகு அந்த எரிகோவை பிசாசு பார்க்கும் பொழுது எவ்வளவு மனவேதனை அவனுக்கு வந்திருக்கும். ஐயோ, என் தேசம் இப்படி ஆகிவிட்டதே, ஆண்டவர் அந்த ஸ்திரீயின் வித்தாகிய அந்த மேசியாவை பிறக்க வைப்பதற்கு இஸ்ரவேலை இப்படியெல்லாம் பயன்படுத்துகிறாரே என்ற ஒரு எரிச்சல், ஒரு பொறாமை, ஒரு வேதனை அவனுக்கு வந்திருக்குமா வந்திருக்காதா? அந்த வேதனைக்கு வேதனையை சேர்க்குமா போல் இந்த கூட்டத்தோடு தனக்கு ரொம்ப நெருக்கமான ராகாபும் ராகாப் குடும்பமும் போனதை பார்க்கும் பொழுது அவனுக்கு இன்னும் எவ்வளவு வேதனை வந்திருக்கும் யோசிச்சு பாருங்க. இந்த காலத்துல எனக்கு சிங்கப்பூரை பற்றி தெரியாது, இலங்கை இந்தியாவை பற்றி தெரியும். ஒரு சபையிலே இருந்து இன்னொரு சபைக்கு விசுவாசிகள் போனாலே அந்த பாஸ்டருக்கு ஏதோ இவங்க நரகத்துக்கு போயிட்ட மாதிரி வேதனை வருதா இல்லையா?
அல்ல, இவங்க போனது வேறொரு மதத்துக்கோ வேறொரு ஆலயத்துக்கோ அல்ல, இன்னொரு சபைக்கு. அப்போ தங்களுடைய என்னுடைய விசுவாசி பாஸ்டர், நான் ஞானஸ்தானம் கொடுத்த பிள்ளைகள் பாஸ்டர், நான் உருவாக்கின ஊழியக்காரர்கள் பாஸ்டர். இப்ப மலேசியாவில் கூட அதை சொன்னாங்க எனக்கு. இப்போ கடந்த வாரம், பாஸ்டர் நான் ஞானஸ்தானம் கொடுத்த பிள்ளைகள் பாஸ்டர், காரணமே இல்லாமல் வேறு சபைக்கு போகிறார்கள் பாஸ்டர். இப்ப இவருக்கு வேறு சபைக்கு போனதே வேதனையாய் இருக்கிறது. இப்போ உங்கள் பிள்ளைக்கு நீங்கள் தான் ஆசையாய் கல்யாணம் செய்து கொடுப்பீர்கள். ஆனால் அந்த பிள்ளை போகும் பொழுது அழுவீர்கள், என் புள்ள போகுது, ஏன் கல்யாணம் பண்ணி வச்சுக்கோம்னா. தன்னை விட்டு இன்னொரு இடத்துக்கு தன்னுடைய யாராவது போனால், நல்ல இடத்துக்கு போனாலே வேதனை வரும். இப்போ சாத்தான் இந்த ராகாபையும் அவள் குடும்பத்தையும் எங்கு போவதை கண்டான்? அவனை பொறுத்தவரை கெட்ட இடத்துக்கு, அவனுடைய எதிரியினுடைய அந்த கூட்டத்துக்கு. அப்போ இவன் இரண்டு விதமாய் யோசித்திருக்கலாம். ஒன்று, நீ போ, நீ போய் அவர்கள் உன்னை ஏற்றுக்கொள்வார்களா என்று பார்ப்போம், பாருங்கள் எப்படி உதாசீனப்படுவீர்கள் என்று இவன் பார்த்திருக்கலாம். ஆ, சில பாஸ்டர் சொல்லுவாங்க, சரி போயிட்டாங்க பாஸ்டர் அந்த சர்ச்சுக்கு, பாப்பமே எவ்வளவு நாள் அங்க இருப்பாங்கன்ட்டு. அந்த அப்படி சொல்லும் போது உள்ளுக்குள்ளே உள்ள ஏக்கம் என்னன்னா, இவர்கள் சொதப்பிக் கொள்ள வேண்டும், அங்கே பிரச்சனை வர வேண்டும், அப்புறம் அங்கும் இருக்க முடியாமல் திரும்பி இங்கும் வர முடியாமல் அவர்கள் நடுவிலே இருக்கும் பொழுது நான் அவர்களை சந்தித்து அவர்களை பார்த்து <laughs> அதிலே ஆயிரம் கேள்வி. அப்போ ராகாபும் அவள் குடும்பமும் இப்போ அங்கு போய்விட்டார்கள், பார்ப்போமே எவ்வளவு காலத்துக்கு. முதலாவது அது. இரண்டாவது, இவன் இப்படி யோசிக்கலாம், பரவாயில்லை, ராகாப் என்னுடையவள், அவள் குடும்பம் என்னுடையவர்கள், அப்படி அந்த அவர்களுக்குள்ளே போவது நல்லது, இவர்களை கொண்டு அவர்களுக்குள்ளே நான் விஷக்கிருமிகளை ஏற்படுத்துவேன் என்று கூட அவன் யோசிக்கலாம். ஆண்டவர் என்ன செய்தார் தெரியுமா? ராகாபை மன்னித்தது மாத்திரமல்ல, அவளுக்கு யூதா கோத்திரத்தின் ஷல்மோன் என்று சொல்லுகின்ற ஒரு மனுஷனை கணவனாய் கொடுத்து விட்டார் என்ற தெய்வமே.
தெரியுமா? ராகாப், சல்மோன் இந்த இரண்டு பேருக்கும் பிறந்த மகனுடைய பெயர் யாருக்கு தெரியும்? சொல்லுங்க. போவாஸ் என்ற தெய்வமே. போவாசினுடைய அம்மா தான் ராகாப். போவாஸ் யார்? Jesus வுக்கு அடையாளம். ஃபாதர் பெர்க்மன் ஐயா கூட அழகான ஒரு பாடல் பாடி இருக்கிறார். போவாஸ் போவாஸ் போர்வையால் என்னை மூடினீரே. அந்த சம்பவம், அந்த ரூத்தினுடைய சம்பவத்தை நீங்கள் பார்த்தால் என்ன அழகாக Jesus வுக்கு அடையாளமாக ரூத் நான்காம் அதிகாரத்திலே போவாஸ் செயல்படுகிறார். அந்த போவாசின் அம்மா தான் இந்த ராகாப் எனும் பிசாசுக்கு எப்படி இருந்திருக்கும்? ஐயோ பிசாசு இவ போயிட்டு இவங்க ஒதுக்குவாங்கன்னு பார்த்தா இவளை மருமகளாக ஏற்றுக்கொள்ளுகிறார்கள் யூதா கோத்திரத்தார். என்ற தெய்வமே. கவனிங்க கவனிங்க. இதற்கு முன்னே ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்தில் பிரட்டாதீங்க பிரட்டாதீங்க. நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்திலே யாக்கோபு மரிக்க முன்பு தனது பிள்ளைகளை எல்லாம் அழைத்து அவர்களை ஆசீர்வதிக்கும் போது அவர் என்ன சொல்லுகிறார் தெரியுமா? யாக்கோபு என்ன சொல்கிறார் தெரியுமா? நான் உங்களை குறித்து தீர்க்க தரிசனமாய் சொல்ல போகிறேன் என்று சொல்லுகிறார். அவர் ஒரு தீர்க்கதரிசி யாக்கோபு. அதிலே நான்காவது மகன் யார்? யூதா. யூதாவை குறித்து அவர் சொல்லுகிறார், ஷிலோஹ் வரும் வரை என்று. அதாவது யூதாவே, நீ செங்கோல் உன்னில் இருக்கும். ஷிலோஹ் என்றால் யார்? Jesus. ஷலோம் இருக்கிறதே, ஷலோம். ஷலோம் என்றால் சமாதானம். சமாதானம் என்றதை சமாதானர் என்று நபரத்துவப்படுத்த வேண்டுமானால் ஷலோம் என்பதை ஷலோ என்று எபிரேய மொழியிலே சொல்ல வேண்டும். அப்ப அவர் என்ன சொல்லுகிறார்? ஷிலோஹ் வரும் வரை, சமாதான பிரபு வரும் வரை என்று யூதாவுக்கு சொல்லும் பொழுது தீர்க்க தரிசனமாய் சொல்லிவிட்டார், என் பன்னிரண்டு பிள்ளைகளில் யூதாவே உன் மூலமாய்த்தான் ஸ்திரீயின் வித்து வரும். இப்போ ராகாப் என்னும் தன்னுடைய ஆள் அந்த யூதா கோத்திரத்தின் ஒரு பிரபுவின் மனைவியாவதை பார்க்கும் பொழுது சாத்தானுக்கு எப்படி இருந்திருக்கும் பாருங்க. ஆண்டவர் என்ன அடி அடிக்கிறார், நாய் அடி பேய் அடி. சரணா பேய் அடி பேய் அடிக்கணும். ஆனா பேய்க்கே இவர் அடிக்கிற அடி நாய் அடி பேய் அடி மாதிரி இருக்குது. அவனுக்கு எவ்வளவு அவமானம் என்று யோசிச்சு பாருங்க. ஐயோ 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 என்று எரிகோவும் போய், எரிகோல இருந்த ஆகப்பெரிய ஒரு வேசி குடும்பமும் போய், அது இப்ப வேசி குடும்பம் மேசியா குடும்பமாகி விட்டது.
இதுதான் ஆண்டவருடைய ஜெயம். அவர் ஸ்திரீயின் வித்தை பராமரித்து வந்த விதம், சாத்தான் அதை அழிக்க முயற்சித்து தோல்வி அடைந்த விதங்கள். சரி, அப்புறம் இவர்கள் எல்லாரும் வந்து எரிகோவை பிடித்து அப்புறம் அறுபத்தி நான்கு தேசங்களை பிடிக்கிறார்கள். அந்த கானானுக்குள்ளே இருந்த அறுபத்தி நான்கு தேசங்களை பிடிக்கிறார்கள். முப்பத்தி ஒரு ராஜாக்களை தோல்வடி தோல்வி அடைய செய்கிறார்கள். அதற்கு பிறகு ஒரு தலைநகரத்தை நிறுவுகிறார்கள். அந்த தலைநகரத்துக்கு பெயர் வைக்கிறார்கள் ஷிலோ. விளங்குதா? ஷிலோ என்று பெயர் வைக்கிறார்கள். அந்த தலைநகரத்தை பார்க்கும் பொழுது பிசாசுக்கு எப்படி இருக்கும்? ம்? இப்போ யோசுவா எல்லாம் தெரியாமல் செய்யவில்லை. இவர்களெல்லாம் தேவ மனிதர்கள். மோசே, யோசுவா இவர்களெல்லாம் தேவ மனிதர்கள். அவர்கள் எழுதினவற்றை மாத்திரம் பார்த்து இவ்வளவுதான் அவர்களுக்கு தெரிந்திருந்தது என்று நாம் நினைப்பது தவறு. நம்மை விட எத்தனையோ விஷயங்கள் அவர்களுக்கு தெரியும். ஒரே ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்துகிறேன். பல தடவை ஆண்டவர் மோசேயை பார்த்து சொல்வார், மோசே வா மலைக்கு என்று. ஒரு தடவை தான் மலைக்கு போய் பத்து கற்பனைகளை எழுதி கொண்டு வந்தார். அப்போ மற்ற நேரங்களில் என்ன செய்தார்? தேவனோடு உறவாடினார், உரையாடினார். என்ன உரையாடினார்கள் நமக்கு தெரியாது. எத்தனை விஷயங்களை ஆண்டவர் மோசேக்கு சொல்லியிருப்பார், எத்தனை விஷயங்களை ஆண்டவர் யோசுவாவுக்கு நேரடியாய் சொல்லியிருப்பார், மோசே மூலம் சொல்லியிருப்பார். ஆகவே யோசுவா அந்த இடத்துக்கு ஷிலோஹ் என்று பெயர் வைத்தது சும்மா அல்ல, தீர்க்க தரிசனமாக. இஸ்ரவேலின் தலைநகரமாக ஷிலோ முன்னூற்று அறுபத்தி ஒன்பது வருடங்கள் செயல்பட்டது. முன்னூற்று அறுபத்தி ஒன்பது வருடங்கள் முதன் முதல் இஸ்ரவேலின் தலைநகரமாய் இருந்தது ஷிலோ தான்.